கல்யாணம்னு பேசும்போதே மகிழ்ச்சி.
எப்படிக்கா?
எப்படின்னு கேளுங்க.
ஆ.
இந்த திருமணத்துக்குள்ள தரகர் இருக்கார்ல, அவரு நிறைய மாப்பிள்ளை போட்டோவா எங்க வீட்டுக்கு கொண்டு வந்தார்.
ஆமா. சரி.
எனக்கு சரியா நிறைய போட்டோ கொண்டு வந்தாருங்க.
ஆ. ஆ. சரி.
எங்க அப்பா அம்மா முன்னாடி போட்டோவை அப்படியே விரிச்சு வச்சார்.
இந்த போட்டோவெல்லாம்.
ஆமா, இந்த பையனை பாருங்க, உங்க பொண்ணுக்கு ஏத்த பையனா இருக்கான்னு பாருங்க.
சரி. இந்த ஆமா.
சித்ராளுக்கு பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும் பிடிக்கும்.
பொருத்தமா இருக்கும்ல?
கண்டிப்பா பொருத்தமா இருக்கும்.
இல்ல இந்த பையனை பாருங்க, இவன் இவனை விட ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கூட வாங்குறான்.
இது இது கொஞ்சம் கொஞ்சம் சுமார். அப்படியா?
ஆமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போட்டோவுக்கா விளக்க சொல்லி அந்த பையனுக்கு எந்த ஊரு, அவங்க குணம் எப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு.
ஆ. ஆஹா.
எங்க அம்மா அவனுடைய குணத்தை என்னுடைய குணத்தையும் வச்சு சரி நம்ம பையனுக்கு ஏ இந்த பையனுக்கு ஏத்த பொண்ணு தான் நம்ம பொண்ணுன்னு சொல்லி ஒரு போட்டோவை செலக்ட் பண்ணாங்க எங்க அப்பாவும் எங்க அம்மாவும்.
சரி.
பண்ணிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த போட்டோ அங்கே எடுத்து வைக்காங்க.
ஆ.
என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
சித்ரா, எங்களுக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு, நீயும் ஒரு தடவை பார்த்துக்கோடா, உனக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி. சரி.
நான் சொன்னேன், நீ ஏம்மா நான் பார்க்கணும், நீங்க பேசுங்க நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
நீங்க பேசுங்க.
இல்லை பேசுங்க நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொன்னேன்.
அதான் முடிச்சிருங்கன்னு அண்ணன் சிரிக்கிறாரு.
ஆனாலும்
ஆ.
ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை, எப்படியாவது அந்த ஃபோட்டோவை பார்க்கணும் அப்படின்னு ஆசை.
ஆ. சரி. ஆ.
எங்கள் அம்மா டேபிளில் ட்ராயர் உள்ள அந்த ஃபோட்டோ வச்சுருந்தாங்க.
டிராயரா?
ஆமாங்க, அந்த அது நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியாது, அப்படியே உள்ளே வச்சுருந்தாங்க.
ஓ, அந்த ஆமா ஆமா. சரி. ஆ.
நைட்டு கரெக்டாக ரெண்டு மணிக்கா எல்லாரும் தூங்கிட்டாங்க.
ஆ. ரைட்டு. ஆ.
நான் போய் யாருக்கும் தெரியாமல் அந்த ட்ராயரை மெதுவாக இழுத்து இந்த ஃபோட்டோவை அப்படியே எடுத்தேன்.
ஆ. சரி.
யாராவது பார்க்குறாங்களா சுற்றி சுற்றி பார்த்தேன், யாருமே பார்க்கல.
ஓகே. எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஐயா இவங்க இல்லைங்க, எங்கள் வீட்டில்.
ஆ. அங்கயா?
ஆமாம், யாருமே பார்க்கல.
சரி.
அப்படியே என் ரூமுக்குள்ளே போனேன்.
ஆ.
ஜன்னல் கதவு எல்லாம் அடைச்சேங்க.
சரி.
அடைச்சிட்டு மெல்ல லைட்டை போட்டேன்.
போட்டு.
போட்டுட்டு அவரை எடுத்து அப்படியே பார்த்தேன்.
ஆ. சரி.
நல்லா தான் இருக்காரு.
இவன் நல்லா அடி வாங்குவானா நம்மட்ட?
சே இல்லை, கண்ணையா இந்த உருட்டு உருட்டுறாரு, மீசையா இவ்வளவு நீளமா இருக்கு, இருக்கட்டும் நாம போய் லேசா கட் பண்ணிக்கலாம் அப்படின்னே பார்த்துட்டே இருந்தேனா பார்த்துட்டே இருந்தேனா சுத்தி சுத்தி பார்த்தேனா யாருமே இல்லையா.
ஆ. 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 சரி. என்னாச்சுங்க?
அவரு கூடயே வாழ்க்கை நடத்தியாச்சு அப்பவே.
சப்பா அங்க.
அந்த வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
ஆ.
என் உடம்பு தான் இங்க நிக்குது, என் மனசு எங்க இருக்கு தெரியுமா?
ஆ. எங்க?
கன்னியாகுமரியில இருக்கிற என் வீட்டுக்காரரை சுத்தி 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 வந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஏன் வீட்டுக்கார சுத்தி வருது?
பாசத்துலதான். இப்ப என் வீட்டுக்காரர் எப்படி இருப்பார்னு நினைக்கிறீங்க?
ஓ. ஆ.
சந்தோஷமா இருப்பார். சந்தோஷமா அப்படிலாம் இருக்க மாட்டாருக்கா. நான் இல்லையேன்னு கவலையில வாசல்லே இருப்பாருக்கா, தூங்கவே மாட்டாரு, வாசல்லே இருப்பாரு.
சரி. ஆ. ஆ.
நம்ம சித்ரா இன்னைக்கு சாத்தூர்ல போக்குவரத்து நகருக்கு tamil வளர்க்க போனால tamil வளர்த்தாலோ வளர்க்கலையோ,
ம். tamil எங்க வளர்க்க, அவதான் உடம்ப தின்னு தின்னு வளர்த்துட்டு இருக்கா.
சரி அவளாவது வளர்றாளா அதை பாருங்க.
tamil வளர்த்தாலோ வளர்க்கலையோ எப்பண்டா வீட்டுக்கு வருவான்னு சொல்லி வாசல்ல இருப்பாருங்க.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகும்போது டைம் என்ன ஆகும்?
டைம்ல ஆகாது, ரெண்டு நாள் நாலு நாள் ஆகும்.
ஏன் நாலு நாள்?
ஏங்க இத்தா தண்டி உருவத்தை இழுத்துட்டு போகணும்லங்க வண்டியில.
என்ன உங்க பஸ்லாம் நல்லா தானே ஓடுது, அப்புறம் என்ன இழுத்துரும்ல?
அது ஓடுது, நீங்க ஏறினா ஓடாது, ஸ்டாப் ஆயிரும்.
சரிங்க, எப்படி என்னை போறதுக்கு நான் டைம் என்ன ஆகும்?
ஆ சரி, அஞ்சு மணி.
ஒரு அஞ்சு மணி ஆகுமா? அஞ்சு மணி ஆகும். அஞ்சு மணிக்கு என்னை தூரத்துல பார்த்ததும் அவரு அங்க இருந்து ஓடி வருவாருங்க.
ம் ஆ ஆ சரி.
ஓடி வருவாரா?
ஆ ஆ ஆ ஸ்டாப்.
அவரை பார்த்ததும் நான் இங்க இருந்து ஓடி போவேன். நடுவர் அவர்களே, என்னாச்சு?
நீங்க ஓடி போக மாட்டீங்க, உருண்டு போவீங்க.
ஏன்?
ஆமா, வெயிட்டு கொஞ்சம்.
சே, அப்படிலாம் இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவரை பார்த்தா எனக்கு ஓட்டம் வரும், நான் ஓடி போவேன். என்ன பார்த்து அவரு சிரிக்க, அவரை பார்த்து நான் சிரிக்க,
உங்க ரெண்டு பேரை பார்த்து ஊரே சிரிக்க.
ஊருக்காரங்க அங்கே எதுக்கு?
ஆ ஆ ச
அங்கே நல்லா குளிருக்கா, பேசாம போத்திக்கிட்டு படுக்க வேண்டியதானே. ஆனாலும் என் வீட்டுக்காரன்ட்டு என்ன கேட்பார் தெரியுமா?
ஆ
சித்ரா, என்னை பிரிந்து இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதம்மா, என்னிடம் ஒரு வார்த்தையாவது பேசுமா அப்படிம்பார்.
இந்த மாதிரி சுத்த தமிழ்ல தான் பேசுவீங்களா?
ஆமாங்க, என்னை பார்த்தோன்னா ஒரு காதல் அப்படி வழிஞ்சிரும்.
அவர் சுயநினைவோட தான் இருக்கிறாரா எப்படி?
நிஜமாவே சுயநினைவோடு தான் இருக்காரு.
நல்ல.